தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அதிமுகவில் இணைந்த செங்கோட்டையன் குடும்பம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மீண்டும் அதிமுகவில் இணைந்த செங்கோட்டையன் குடும்பம். செங்கோட்டையன் இவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவர். ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைச்சரவையில் இவர் அமைச்சராக பதவி வகித்தார். ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இவர் சொத்து சேர்த்தார் என்று, கொள்ளையடித்து சொத்து சேர்த்தார் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஏற்பட்ட மோதலால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். செங்கோட்டையன் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் குடும்பத்தினர் மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளனர். செங்கோட்டையனின் உடன் பிறந்த அண்ணன் மகனான கே கே செல்வம் செங்கோட்டையனின் உடன் பிறந்த அண்ணன் மகனான கே கே செல்வம் திமுகவில் வடக்கு மாவட்ட ஈரோடு வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணியின் செயலாளராக பதவி வகித்தார். சுற்றுச்சூழல் அணியின் வடக்கு மாவட்ட செயலாளராக பதவி வகித்தார். நேற்றைய தினம் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். செங்கோட்டையன் அண்ணன் மகனும் ஈரோடு வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி திமுக செயலாளருமான செங்கோட்டையனின் அண்ணன் மகன் கே கே செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தாய் கழகத்தில் இணைவதாக அறிவித்துள்ளார். குடும்பத்தினருடன் தாய் கழகத்தில் அதிமுகவில் அவர் இணைகிறார். செங்கோட்டையனின் அண்ணன் மகன் கே கே செல்வம் மீண்டும் அதிமுகவில் இணைகிறார். அவர் செங்கோட்டையனை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக களமிறக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையனை எதிர்த்து செங்கோட்டையனின் அண்ணன் மகன் கே கே செல்வம் அதிமுக வேட்பாளராக களமிறக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.